அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு வைகாசி மாத வளர்பிறை சஷ்டி விரதம் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் ஆரண்ய கௌரி விரதத்தை பற்றியும் இந்த பதிவினில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கார்த்திகை மற்றும் வைகாசி மாதம் என்பது முருக வழிபாட்டிற்கு மிக மிக சிறந்த மாதங்களாகும். அதுவும் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி, அதுவும் வளர்பிறை சஷ்டி திதியில் முருகனை வழிபாடு செய்வதற்கும் இந்த நாளில் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதற்கு மிக ஏற்ற நாளாகும். இந்த வைகாசி மாத வளர்பிறை சஷ்டி அன்று முருகனை வழிபாடு செய்து கந்த சஷ்டியை பாராயணம் செய்யும் போது நல்ல தைரியம் என்பது உண்டாகும். ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாகும். இந்த வைகாசி மாத வளர்பிறை சஷ்டியுடன் கூடிய இந்த ஆரண்ய கௌரி விரதமும் சேர்ந்து வரும்போது இதை ஆரண்ய சஷ்டி விரதம் என்று சொல்வார்கள். இந்த நாளில் முருகனையும் அம்பிகையும் சேர்ந்து வழிபட மிக சிறப்பான அற்புதமான நன்மைகளெல்லாம் நமக்கு நிச்சயம் உண்டாகும். மாதம் மாதம் வருகின்ற சஷ்டி திதியில் முருக வழிபாடு சிறப்பானதுதான். அதிலும் இந்த வளர்பிறை சஷ்டி திதி வைகாசி மாதத்தில் வரும்போது இது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியும் ஆற்றலும் படைத்ததாக அமையும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்கிடுமே என்ற முன்னோருடைய மொழிக்கேற்ப வந்த வினை மட்டுமல்லாமல் வரப்போகும் வினையையும் முன்கூட்டியே தீர்க்கின்ற ஆற்றல் வேலன் வழிபாட்டிற்கு உண்டு. முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களை பார்த்து அந்த நாளில் நம் விரதத்தை மேற்கொண்டோமேயானால் நம்முடைய வாழ்க்கை என்பது சீராக அமையும். முருகனுக்கு உகந்த நட்சத்திர நாளில் நாம் விரதத்தை மேற்கொண்டோமேயானால், அதாவது கிருத்திகை, விசாகம் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் நாம் முருகனை நினைந்து விரதத்தை மேற்கொண்டோமேயானால் நம்முடைய வாழ்க்கையானது உச்சத்தை தொடும் வகையில் அமையும். அதேபோல் திதியை பார்த்து நம் விரதத்தை மேற்கொண்டோமேயானால் அது நம்முடைய விதியை மாற்றும் வல்லமை படைத்ததாக அமையும். எனவே ஒருவருக்கு விதி மாற வேண்டுமேயானால் திதியை பார்த்து அந்தந்த திதிக்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பாக அமையும். நமக்கு விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் அதை மாற்றும் வல்லமையும் ஆற்றலும் விரதங்களுக்கு உண்டு. எனவேதான் அதற்குரிய இந்த சிறப்பான நாட்களில் இது போன்ற சஷ்டி திதி வரும் நாட்களில் முருகனை நினைந்து மனமாற வழிபாடு செய்யும் போது சகலவித நலன்களும் வளன்களும் நிச்சயமாக வந்து சேரும்.
வளர்பிறை சஷ்டி திதியன்று முருகனை நினைத்து மனதார நாம் முழு நம்பிக்கையுடன் முருகனை நினைத்து விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்தோமேயானால் நமக்கு புத்திர பேறு மட்டுமல்லாமல் புகழ், கீர்த்தி, செல்வாக்கு போன்ற 16 விதமான செல்வங்களும் அனைத்துமே நமக்கு கிடைப்பதோடு சகலவித செல்வ வளத்துடன் வாழ்வதற்கு இந்த வழிபாடு, அதாவது இந்த சஷ்டி திதியில் நாம் மேற்கொள்ளும் வழிபாடானது நமக்கு நிச்சயம் கை கொடுக்கும். சஷ்டி திதி என்று நீங்கள் மறக்காமல் முருகனுக்கு விரதம் இருந்து அன்றைய தினம் ஓம் சரவணபவா முருகா என்று நீங்கள் மனமுருகி சொல்லும்பொழுது, முருகா என்று ஒரு முறை நீங்கள் சொல்லும் அந்த சொல்லிலேயே முருகனோடு சேர்ந்து மும்மூர்த்திகளும் உங்களுக்கு அருள் வழங்க வந்து விடுவார்கள். மூ என்றால் முகுந்தன், திருமாலை குறிக்கும். ரூ என்றால் ருத்ரன், சிவனை குறிக்கும். கா என்றால் கமலத்தில் அமர்ந்திருக்கும் கமலனாகிய பிரம்மாவை குறிக்கும். எனவே இந்த சஷ்டி திதியன்று நீங்கள் முருகனை நோக்கி விரதமிருந்து வழிபாடு செய்யும் போது மனமுருகி முருகா என்று சொல்லி நீங்கள் வழிபாடு செய்தாலே முருகனுடைய அருளோடு சேர்ந்து மும்மூர்த்திகளுடைய அருளும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். எனவே இந்த சஷ்டி திதியில் நீங்கள் முருகனை விரதமிருந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு சகலவிதமான வெற்றிகளும் எந்தவித தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் தவிடுபொடியாகும். உங்கள் சேமிப்பு என்பது உயரும். எந்தவித தீய சக்திகளினாலும் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நிச்சயமாக அண்டாது. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்வந்து தோன்றிடினே. இந்த பாடலுக்கேற்ப இந்த சஷ்டி திதியில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்து சகலவிதமான அருள்களோடு சந்தோஷமான வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக இன்றைய நாளின் மற்றொரு முக்கியமான சிறப்பு ஆரண்ய கௌரி விரதம். அதாவது ஆரண்யம் என்றால் காடு. அம்பிகையின் தெய்வீக சக்தி அனைத்திலும் இருக்கிறது. காடு, மலை, மரங்கள், நதி என அனைத்து இயற்கை வடிவங்களிலும் தெய்வீக சக்தியின் வெளிப்பாடாக நாம் பூஜிப்பது நம்முடைய பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் ஒன்று. அடர்ந்த காட்டில், அதாவது வனரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகையை நாம் இந்த நாளில் வழிபாடு செய்வதே ஆரண்ய கௌரி விரதம் அல்லது வனகௌரி விரதம் என்று அழைப்பார்கள். இந்த நாளில் உங்கள் இல்லங்களுக்கு அருகில் உள்ள அடர்ந்த காடுகளில் உள்ள அம்பாளை நீங்கள் இந்த நாளில் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக இல்லத்தில் உள்ள பெண்களுக்கு மன நிம்மதி, நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது நிச்சயம் உண்டாகும். அடர்ந்த காடு உள்ள கோயிலில்தான் சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்பதில்லை. உங்கள் இல்லங்களுக்கு அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்றும் அங்குள்ள அம்பாள் சந்நிதியில் நீங்கள் அம்பாளை மனமாற நீங்கள் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யலாம். அல்லது காளியம்மன், மாரியம்மன் இப்படி அம்பாளை நீங்கள் எந்த ரூபத்திலும் இந்த நாளில் வழிபாடு செய்ய பூஜை செய்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்பது உண்டாகும். வீடு நிலம் வாங்கும் பாக்கியம் என்பது கைகூடும். அம்பாளை வழிபாடு செய்ய இது மிக மிக சிறந்த ஒரு உகந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. வளர்பிறை சஷ்டி திதியும் இந்த ஆரண்ய கௌரி விரதமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் முருகனையும் அம்பாளையும் மனமுருகி மனமாற நீங்கள் வழிபாடு செய்யும் போது நீங்கள் நினைத்தது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். மேலும் திருமண வரம் என்பது உங்களுடைய மனம் போல் நீங்கள் விரும்பியவாறு நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்ய தீராத நோய் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் விரைவில் தீர்க்கும். அந்த நோய்க்கு நிவாரணம் என்பது நிச்சயமாக உண்டாகும். இந்த நாளில் நீங்கள் அம்பாளை நினைத்து வழிபாடு செய்யும் போது நினைத்த காரியங்களில் வெற்றி என்பது நிச்சயமாக உண்டாகும். அது மட்டுமல்லாமல் வீடு நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது உங்களுக்கு உண்டாகும். அம்பாளை வழிபாடு செய்வதற்கு இது மிக மிக உகந்த நாளாக இந்த நாள் அமைகிறது.
அன்பு நேயர்களே, வளர்பிறை சஷ்டி திதியுடன் கூடிய இந்த சிறப்பான நாளில் நீங்கள் முருகனை நினைத்து கந்த சஷ்டி கவசத்தை தவறாமல் பாராயணம் செய்து அம்பிகையும் மனதார வழிபாடு செய்து அம்பிகைக்கு உண்டான உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யும் போது நிச்சயம் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்.
அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.